ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய online jobs, அதாவது பெண்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களோட பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி அதில் இன்கம் எடுத்து அதை வந்து க்ரோத் பண்ணுறதுக்காக ஒரு ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ். அது இல்லாமல் அது ஃப்யூச்சரில் உங்களுக்கு வருமானமாகவும் ஆகும். அதாவது டபுள் வருமானம் எடுப்பாங்க, ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுமாரி உங்கள் டேலண்ட்டையும் வெளிப்படுத்திக்கலாம், உங்களுக்கான வாழ்வாதாரத்தையும் கட்டமைச்சிக்கலாம் ஃபினான்ஸ் ரீதியாக. அப்படி என்ன பிஸ்னஸ் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, யூடியூப் சேனல் ஆரம்பித்து நீங்கள் அதன் மூலியமாக வருமானம் பார்க்குறது, உங்களுடைய ஓன் பிஸ்னஸை வந்து ப்ரொமோட் நீங்களே பண்ணிக்கிறது. ஓகேங்களா? இப்படி தான் இன்றைக்கி வந்து எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவை பயன்படுத்தி சட்டுன்னு வளர்ந்துக்கிறாங்க, எங்கள் பிஸ்னஸையும் வளர்த்திக்கிறாங்க. ஓகேங்களா? அதேமாதிரி வருமானம் நல்லாவே பார்க்கலாங்க. ஏன்னா நான் ஒரு நெசவாளர். நம்ம வந்து இந்த கொரோனா காலகட்டத்திலேருந்து அந்த நெசவு தொழில் வந்து நம்ம விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அந்த மிஷினரிலாம் விற்றுட்டு ஓரளவுக்கு வந்து பேக்கப் இந்த கடத்தை ஒரு வட்டி கடத்தெல்லாம் கட்டிட்டு அதன் பிறகு என்ன பண்ணலாங்கும் போது அந்த சோசியல் மீடியாவுக்குள்ளார என்ட்ரி ஆகிறேன். ஓகேங்களா? ஆனால் நமக்கு அந்தளவுக்குலாம் படிப்பு இல்லை. நம்ம யூடியூப் பற்றி ஃபஸ்ட்டு எனக்கு ஸ்டார்ட் அப் அந்தளவுக்கு தெரியாது. படித்த ஒரு சில இளைஞர்கள் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாமே கூகுள் ஆட்சென்ஸ் எப்படி ஓப்பன் பண்ணணும், மானிட்டேஷனுக்கு யூடியூப் எப்படி வந்து அப்ளை பண்ணணும், இது எல்லாமே வந்து கற்றுக் கொடுத்து எனக்கு வந்து ஒரு இன்கம் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதன் பிறகு பல சேனல் ஆரம்பித்தேன், சீரியல் ரிவ்யூலாம் போட ஆரம்பித்தேன். நல்லாவே வருமானம் மாதம் 10,000 20,000 வந்துச்சு. ஒரு வீடியோ 1 லட்சம் போனால் கூட அதுக்கு 1000 ரூபாய் வருமானம் வரும் சீரியல் ரிவ்யூ. என்னென்னா அது ஒரு கட்டத்தில் ஸ்ட்ரைக் அடிச்சுட்டாங்க. ஹாட்ஸ்டார் ஸ்ட்ரைக் அடித்து அதன் பிறகு வந்து அது கூட கனெக்ட் ஆன 8 சேனல் போயிடுச்சு. இவ்வளோ பெரிய இழப்பு தான். ஒரு 2 ஆண்டுகள் நம்ம கட்டமைச்ச ஒரு பிஸ்னஸ் திடீர்னு நம்ம கைவிட்டு போனால் எப்படி இருக்கும்? அதுமாரி ரொம்ப வெறுமையாயிட்டேன், ரொம்ப டிப்ரெஷனுக்கு ஆளாயிட்டேன். இருந்தாலும் அனுபவம் கை கொடுத்துச்சு. இந்த விழுந்த இடத்துலேருந்து எந்திரிக்கிற அளவுக்கு நமக்கு அதை பற்றி A to Z தெரிஞ்சனால மறுபடியும் சேனல் ஆரம்பித்து இப்போ நமக்கு 3 சேனலுக்கு வந்து இன்கம் தந்துட்டுருக்காங்க யூடியூப் தரப்புலேருந்து. அது இல்லாமல் ஒரு சில வீடியோஸ் வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணுறாங்க, அதில் நம்ம காசு தராங்க பெய்ட் ப்ரொமோஷனுக்கு. நம்மளுடைய ஒரு சில ஓன் ப்ராடக்ட்டும் நம்ம வந்து விளம்பரப்படுத்துகிறோங்க. அது இல்லாமல் யூடியூப் சேனல் கற்றுக் கொடுக்கறதுக்கு கட்டணமும் வாங்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு மல்டி பிஸ்னஸாகவே நான் யூடியூப்பையே கட்டமைச்சிக்கிட்டேன். ஓகேங்களா? அதேமாதிரி ட்ரெண்டிங் கண்டென்ட் டாபிக் பேசுகிறதோ இதன் மூலியமாக அதீத காசும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஓகேங்களா? இது எல்லாமே A to Z ஒரு யூடியூப்பில் என்னென்ன ரூல் விதிமுறைகளை கடைப்பிடிக்கணும், எப்படி வந்து சீக்கிரம் சப்ஸ்கிரைபர் ஏர்ன் பண்ணணும், எப்படி வந்து சீக்கிரம் வியூஸ் அதிகமாக கொண்டு வந்து ஏர்னிங்ஸ் அதிகப்படுத்தணும், உங்களுடைய ஓன் ப்ராடக்ட் எப்படி வந்து சேல் பண்ணணும், இது எல்லாமே நம்ம வந்து பக்காவாக வந்து உங்களுக்கு கைட் பண்ணிடுவோங்க. அந்த வகையில் தான் இந்த யூடியூப் சேனலை பாருங்கள். KPS விவசாயி, இவர் என்னுடைய நண்பர். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோ சேனலை ஆரம்பித்து கொடுத்து அதை எப்படி வீடியோ அப்லோட் பண்ணணும், எப்படி வீடியோ எடுக்கணும் எல்லாமே நம்ம வந்து அப்லோட் பண்ணி நம்ம கற்றுக் கொடுத்தங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 20,000க்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறார். அவர் கிராமத்தில் அந்த KPS விவசாயிங்கிறது அவருடைய லேண்ட்மார்க், அதாவது லோகோ, அவருடைய அடையாளம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இந்த யூடியூப் சேனலாக மாறிடுச்சு. ஓகேங்களா? அந்த அளவுக்கு அந்த வில்லேஜில் வந்து அவர் ஒரு கெத் காமிச்சிட்டு இருக்கிறாரு. அதுமாரி நீங்களும் என்னாச்சும் யூடியூப் சேனல் ஆரம்பிக்க விருப்பப்பட்டால் நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அவருடைய கான்டாக்ட் எண்ணும் கூட பாருங்கள், அந்த மேலே வீடியோக்கு இதில் இருக்கும் அபோட்டில். இது எதுக்குன்னா, நீங்கள் என்னாச்சும் விவசாயம் சார்ந்த பொருட்கள் வாங்க, விவசாயம் கற்றுக்க பிடிக்க அப்படின்னா, அவர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் குதிரைச்சந்தல் ஊர். எப்போ தொடர்பு கொண்டாலும் வாட்ஸ்அப் சேட் பண்ணி ஒரு குரல் பதிவு போட்டுருங்க. கால் பண்ண வேண்டாம். நான் ஒரு விவசாயத்தில் ஈடுபட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்களுக்கு வந்து அவருடைய அனுபவத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாரு. விவசாயம் சார்ந்த ஆர்வம் வந்துச்சுன்னா நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளுங்கள். யூடியூப் சேனல் நீங்களும் ஆரம்பிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். ஓகேங்களா? என்னுடைய வாட்ஸ்அப் எண் இந்த எண். இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் யூடியூப் சேனலில் பக்காவாக கற்றுக்கலாம். நல்லாவே வருமானம் இல்லைங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாமே பக்காவாக வந்து கற்றுக் கொடுத்துருக்கோம். முடிஞ்சால் நேரடியாக கூட வாங்க. ஏன்னா நாம் வந்து மெயில் ஐடி ஓப்பன் பண்ணி நானே உங்களுக்கு லோகோ ரெடி பண்ணி உங்களுக்கு நானே தம்ப்லைனு நானே ஒரு 10-20 வீடியோ போட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் ஏர்ன் பண்ணி வியூஸும் ஏர்ன் பண்ணி கூட நம்ம வந்து சேல் பண்ணுவோங்க. ஓகேங்களா? ஆனால் உங்களுடைய ஃபோனில் நீங்களே டெவலப் பண்ணி நீங்களே எல்லாமே ரெடி பண்ணுறீங்களா, உங்களுக்கு பேக்கப்பாக நான் வந்து கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு பாதுகாப்பாக உங்களுடைய ஃபோன்லேயே நீங்களாம் பண்ணிடுற மாதிரி. ஏன்னா என்கிட்ட அந்த சேனலை வாங்கினாலும் நீங்கள் ஒரு சில ப்ராசஸ் நடத்தி அதை வந்து என்னோடய கண்ட்ரோல்லேருந்து ரிமூவ் பண்ணணும். அப்போ தான் வந்து அது உங்களுக்கு முழுக்க முழுக்க உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கும். அதில் ஒரு சில ஐயப்பாடு இருக்கும் ஒரு சில நண்பர்களுக்கு. அதை தான் நேரடி கிளாஸாக நீங்கள் நேரடியாக வாங்க, உங்களுக்கு பக்காவாக நான் கற்றுக் கொடுக்குறேன். யூடியூப் இன்றைக்கி வந்து உங்களுடைய டேலண்ட்டை வெளிப்படுத்த பயன்படுத்துங்க. வருமானம் அது தானாக தேடி வரும் உங்களை. ஓகேங்களா? அதுதான் நம்ம வந்து இந்த தருணத்தில் மகளிர்களுக்கு குறிப்பாக நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன். ஏன்னா எத்தனையோ மகளிர் வந்து சமையல் குறிப்பு வீடியோ போடுறாங்க, health tips, beauty tips, vlog video, அதை தாண்டி அவங்க வீட்டுக்கு வந்து மசாலா அரைக்கிறாங்க. ஓகேங்களா? அதை ஒரு கண்டென்ட்டாக போடுறாங்க, கேட்குறவங்களுக்கு சேலும் பண்ணுறாங்க. இதே நீங்கள் பெரிய அளவுக்கு பிராண்டடாக கம்பெனியாக மாற்றணும் அப்படின்னா கூட அதுக்கான ஃபுட் லைசன்ஸ் FFS certificate வாங்கி எப்படி மேனுஃபேக்சரிங்காக ஒரு மசாலாவோ சோப்போ, இன்றைக்கி எத்தனையோ பேர் வீட்டில் ஹோம் மேக்கிங்கில் சோப்பு ரெடி பண்ணி தனக்கும் யூஸ் பண்ணிட்டு அக்கம் பக்கமும் விற்றுட்டு மற்றவங்களுக்கும் சேல் பண்ணுறாங்க. உங்களை எங்களோட சப்ஸ்கிரைபர் எங்களை நம்புவாங்க. எங்களுடைய அந்த உண்மகத்தன்மை, எங்களுடைய பொருளோட குவாலிட்டி, இதை நம்பி கடையில் வாங்காத உங்கள்கிட்ட வாங்குவாங்க. அதனால் இது வந்து ஒரு மல்டி பிஸ்னஸ். ஓகேங்களா? ஒரு நல்ல நண்பர்களையும் சம்பாதிக்கும். சோசியல் மீடியாவில் எவ்வளோ பேர் வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, தேவையில்லாத டாப்பிக்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை கட்டமைக்கிறதுக்கு, நம்மளுடைய டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுக்கு நீங்கள் சோசியல் மீடியாவை பயன்படுத்துகிறீங்கன்னா அது உண்மையிலே உங்களுக்கு வந்து செம்ம ஒரு இன்கம், ஃப்யூச்சரில் ஒரு பேர் புகழ் தரும். அதுக்கு பேக்கப்பாக நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் நான் பண்ண ரெடியாக்குறேன். நமக்கு வாட்ஸ்அப் எடுத்துகிட்டு போலுங்க, நேரடியாக வாங்க. யூடியூப் சேனலை பற்றி A to Z நம்ம உங்களுக்கு தருவோம். ஒரு வேளை யூடியூப் சேனலே வேணும் அப்படின்னாலும் நம்ம யூடியூப் சேனல் வாங்கி விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? இடத்த இருக்கிற மாரி தான் சேனலை ரன் பண்ண முடியாமல் பாதியில் வந்து விற்பாங்க. நீங்கள் அதேமாரி நீங்கள் உங்களால் அதை ரன் பண்ண முடியல, ஆனால் சப்ஸ்கிரைபர் ஓரளவுக்கு ஏர்ன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒரு ரூபா விதத்தில், அதாவது 1000 சப்ஸ்கிரைபர் இருந்தால் 1000 ரூபாய் உங்கள் சேனல் போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் இருந்தால் 10,000 ரூபாய் உங்கள் சேனல் போகும். அதுமாரி அது வந்து ஒரு வேல்யூவான ஒரு பொருள். உங்கள் சேனலுக்கு வந்து நீங்கள் நாளை பின்ன நடத்த முடியலனா கூட அதை நீங்கள் விற்கலாம். வாங்குறீங்க, உங்களோட வீடியோலாம் டெலிட் பண்ணிட்டு அந்த சப்ஸ்கிரைபரை மட்டும் பயன்படுத்திக்குவாங்க. ஓகேங்களா? அதுக்காக, ஏன்னா பழைய சேனலுக்கு வந்து வேல்யூ உண்டு. புதுசாக சேனல் ஆரம்பித்து க்ரோத் ஆகி வரணும் அப்படின்னா பெரிய விஷயம். அதுக்கு பெய்ட் ப்ரொமோட் பண்ணணும், அதுக்கு இங்கே பே பண்ணணும். ஓகேங்களா? அதேமாரி தான் நீங்கள் அதுமாரி இல்லாமல் எளிமையாக உங்களுக்கு சேனல் வேணும், நான் எடுத்தோடனே ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறேன், எடுத்தோடனே சம்பளம் வரணும் அப்படின்னாலும் அதுக்கான சேனல்கள்லாம் இருக்குது. மானிட்டேஷன் ஆகிட்டா அதுக்கான ஒரு அமௌண்ட் இருக்குது. சப்ஸ்கிரைப் இத்தனை சப்ஸ்கிரைபுக்கு இத்தனாயிரம் அமௌண்ட் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட் சேனலே ஒன்று வேணும், நான் காமெடி அதிகம் பண்ணுவேன், நியூஸ் அதிகம் வாசிப்பேன், விளாக் வீடியோ போடுவேன், ஓகேங்களா, அரசியல் டாபிக் மட்டும் பேசுவேன் அப்படின்னா நீங்கள் அதை சார்ந்த சேனல் வேணும்னாலும் அதுமாரி சேனலும் விற்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இல்லை நீங்களே கூட சேனல்லாம் உங்களுக்கு க்ரோத் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு மெயில் ஐடி ஓப்பன் பண்ணி சேனல் நேம் வச்சு ஒரு ட்ரெண்டிங் டாப்பிக்லாம் போட்டு சப்ஸ்கிரைபர் வியூஸை ஏர்ன் பண்ணி நீங்கள் அதை நடத்த முடியலனா கூட சேல் பண்ணணும்னா கூட சேல் பண்ணலாம். இதை எப்படின்னா சொல்லணும்னா ஒரு சிலர்லாம் கேமு வந்து பார்த்திங்கன்னா ஐடி வாங்கி அதுக்கெல்லாம் பே பண்ணி ஜீப்பு, காரு, ட்ரெஸ்ஸு அதுக்கெல்லாம் பணம் கட்டி கட்டி ஐடி வந்து பெரிய அளவுக்கு குளோபலாக கொண்டு போயிடுவாங்க. அது ஸ்டார் ரேட்டிங்கு, ஓகேங்களா, அதுமாரி கொண்டு போயிடுவாங்க. அதை வந்து வாங்கிறதுக்கு 1000 பேர் காத்துருப்பாங்க. அதுமாரி நீங்கள் சேனலை வளர்த்தி இங்கே சேல் பண்ணலாம். ஓகேங்களா? இதுவும் ஒரு வருமானம் தான். எப்படி பார்த்தாலும் எந்த வித வகையிலையும் போய் எப்படி வேணாலும் வருமானம் ஈட்ட முடியும். ஏன்னா சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாதிரி ஒரு ரூபா உங்களுக்கு அதில் வருமானம் வருதாலும் அதை விட்டு வைக்கக்கூடாது. ஓகேங்களா? அதை நீங்கள் ட்ரை பண்ணணும். இன்றைக்கி அது சிம்பிள், நாளைக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா அது உங்கள் ஊருக்கே நீங்கள் தான் அது முதல் பிஸ்னஸை கொண்டு வருவீங்க. ஓகேங்களா? எதுவுமே காசு தான். இன்றைக்கி மதிப்பு கூட்டுதல் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளோ பொருட்கள் வந்து வேஸ்ட்டாக போயிட்டு இருந்ததெல்லாம் மதிப்பு கூட்டி அதை வந்து வியாபாரம் பண்ண முடியும். அதே நல்லா வெற்றிகரமாக பிஸ்னஸாக மாறுது அப்படின்னா வெளிநாட்டுக்கே நீங்கள் ஏற்றுமதி பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கான லைசன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து எப்படி என்ன மாரி பண்ணணும், என்ன ஏதுன்னு எல்லாமே சொல்லிடுவாங்க. இப்போ நான் இவ்வளோ சொல்கிறேன், நீங்கள் எப்படி வந்து பிழைக்கிறீங்க அப்படின்னா, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் அதுக்கான கட்டமைப்பு, அதுக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்கணுமாங்க. நான் கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் இன்ட்ரெஸ்ட்டு. அதை வந்து செயல்படுத்தி அதை வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போகணும், குளோபலாக கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் எனக்கு கிடையாது. ஏன்னா பல தொழிலில் நான் ட்ராவல் ஆவேன். அதை பற்றி A to Z நல்லது கெட்டது தெரிஞ்சு அதை ஒரு கண்டென்ட்டாக போட்டு கடந்து போயிடுவேன். ஓகேங்களா? அதுமாரி தான் இன்றைக்கி தெரிஞ்ச தொழில் நாளைக்கு என்ன காக்கும் கூட. ஓகேங்களா? ஆனால் நம்ம வந்து என்னென்னா இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறையில் பார்த்தனால ஒருத்தர்ட்ட கை கட்டி வேலை பார்க்கக்கூடாதனால நம்மளே ஒரு முதலாளியே ஆகணும். நமக்கு டைம் சேவ் ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து இயற்கைக்கு வந்து நம்ம டைம் கொடுக்க முடியும். அதனால தான் நம்ம வந்து ஒன்றே ஒன்று தெளிவாக சொல்லிக்கிறேங்க, பணம் பணம்னு ஓவராக ஓடிடாதீங்க. பணம் இல்லாமையும் வாழ்க்கை இனிமையாக இருக்காது. அப்போ ரெண்டையும் ஈக்குவலாக மேனேஜ் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கு உங்களுக்கான தெளிவான ஒரு புரிதல் வரணும். அதேமாதிரி ஒரு தொழில் வந்து தெரிஞ்ச தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும், இல்லைன்னா தெரியாத தொழிலை கற்றுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணணும். எடுத்தோடனே அவன் பொழைக்கிறான் இவன் பொழைக்கிறான் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாட்டுக்கு பே பண்ணிட்டீங்கன்னா, அதாவது அமௌண்ட்டு கட்டி நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அது கரெக்டாக இருக்காது. நீங்கள் ஒன்றா அவர்கிட்ட கூலியாளாக ஒர்க் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா ஒரு 2-3 மாதம் ஆச்சும் அதை பற்றி A to Z ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கணும். இன்னொன்று அனுபவப்பட்டால் தான் உங்களுக்கு அடுத்த கட்டமாக வந்து அதை பற்றி A to Z தெரியும். அதனால் ஒரு டைம்னாச்சும் லாஸ் ஆகும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு லாஸே இல்லாத ஒரு தொழிலுன்னா அது யூடியூப். ஏன்னா நீங்கள் முதலீடு போட போகிறது கிடையாது. உங்களோட டேலண்ட், உங்களோட உழைப்பு போனால் உங்கள் உழைப்பு தான் போகும், ஆனால் காசு போகாது. அதுவுமே நீங்கள் எடுத்தோடனே நீங்கள் உங்களுடைய க்ரோத்தை கொண்டு வர முடியும். நீங்கள் அதான் சொல்லுவாங்க, டேரக்ட் பிஸ்னஸாக அதில் வந்து நீங்கள் கன்வே பண்ணுறீங்கன்னா, இப்போ எப்படி சொல்லணும்னா, இப்போ நானே வந்து ஒரு நர்சரிங் கார்டன் வச்சுருக்கேன். ரோஜா பூச்செடி, அந்த செடி இந்த செடின்னு ஏகப்பட்ட செடி வைக்கிறேன்.
பெரும்பாலும் கிடைக்காத செடியெல்லாம் நான் வந்து கேதர் பண்ணுறேன். அதை நம்ம வந்து விற்பனை பண்ணுறேங்க. ஓகேங்களா? அது ஆன்லைன் மூலியமாகவே நான் கொரியர் போட முடியும். இன்னொன்று, இந்த நண்பர் சேனல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் என்னோடய வீடியோ வந்துருக்கும். நாட்டு, அதாவது கிராமம் அவர் அங்கே ஏகப்பட்ட நாட்டு விதைகள் கிடைக்கிது. அதெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். இலவசமாக நண்பர்களுக்கு நம்ம தரங்க. இயற்கையில் ஒரு ஆர்வம் இருக்கிறதுனால இலவசமாக விதைகள், நாட்டு விதைகள் வாங்கி நீங்கள் உயிர்வெளி மாரி கிடைச்ச அந்த உங்கள் லேண்டோட ஓரமாக போட்டு விட்டிங்கன்னா அது உங்களுக்கான ஒரு மருத்துவ முறைகளாக செயல்படும். அதுதான் முன்னோர்கள் வந்து வீட்டு வைத்தியமாகவே அங்கங்கே விளையக்கூடிய கீரைகள், மூலிகைகள், காய்கறிகள், பழங்களை பயன்படுத்துவாங்க. அதை தான் நம்மளோட தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு நம்ம கொண்டு வரோங்க. அதுக்கான ஃபீல்டு ஒர்க் வரும். ஏன்னா நம்ம இப்போ தான் ஏற்காடு போயிட்டு வந்திருக்கோங்க. அங்கே நம்ம நண்பரை சந்திச்சுக்கிறாங்க. 15 ஏக்கர் முழுக்க முழுக்க ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறோங்க. ஓகேங்களா?